நண்பர்களே வணக்கம். தமிழ் ஏர் உழவன் யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். தமிழகத்தை பொறுத்த மட்டில் பல லட்சம் மாணவர்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வினை எழுதியிருக்கிறார்கள். குறிப்பாக அரசு மேல்நிலைப் பள்ளிகள், அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளிகள் என்று இருக்கிறது. சிறுபான்மையினர் நடத்தக்கூடிய மேல்நிலைப் பள்ளிகள் இருக்கிறது. அன்எய்டட் ஸ்கூல், அதாவது உதவி பெறாத மேல்நிலைப் பள்ளிகளும் இருக்கிறார்கள். ஆக மாணவர்கள் என்றால் அவர்கள் உதவி பெறும் பள்ளியில் படித்தால் என்ன, சிறுபான்மையினர் நடத்தக்கூடிய பள்ளியிலே படித்தால் என்ன, அல்லது அரசு மேல்நிலைப் பள்ளியிலே படித்தால் என்ன, எந்த பள்ளியில் படித்தாலும் தமிழகத்தினுடைய சட்டமன்றத்தில் இயற்றப்படக்கூடிய ஒரு சட்ட பிரிவானது, ஒரு சட்ட திருத்தம், சிறப்பு சட்டம், ஒரு குறிப்பிட்ட மாணவர்களுக்கு ஒரு உதவியை வழிவகை செய்து கொடுத்தால் அது நிச்சயமாக அரசியலமைப்பு சட்டத்தின் பிரகாரம் அந்த ஆர்டிக்கிள் டுவெண்ட்டி ஒன்னாக இருந்தாலும் சரி, ஆர்டிக்கிள் ஃபோர்டீன் என்பதுமே இந்த இடத்துல முரண்பாடாக மாறும். ஏனென்றால் தனி மனிதனுடைய உரிமை, சட்டத்தின் முன்பாக அனைவரும் சமம். இது ரெண்டையும் பார்க்கிற பொழுது தமிழ்நாட்டில் கடந்த ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட நீட்டு தேர்வில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீடு என்கின்ற நிலைமை அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு இல்லை. சிறுபான்மையினர் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனமாக இருந்தாலும் சரி, வேறு வகையான கல்வி நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, இதை நீங்கள் பார்க்கிற பொழுது மாணவர்களை சட்டத்தின்படியாக சமமாக பார்க்காமல் பிரித்தாளக்கூடிய ஒரு நிலைமை. இதை நீங்கள் நல்லா உற்று நோக்கி பார்க்கணும். திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம், இன்றைக்கு இருக்கிற முதல்வர் இதில் சிறப்பு கவனம் எடுத்து உடனடியாக ஏற்கனவே மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய ஆட்சியை முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவர்கள் நடத்தி கொண்டிருந்த பொழுது ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொண்டு வந்தார். இதனை கொஞ்சம் அதிகப்படுத்தி இன்றைக்கு இருக்கிற அரசாங்கம் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை ஒதுக்கி நீட் தேர்வில் மருத்துவ இடஒதுக்கீட்டை தந்தாங்கன்னா மிகப்பெரிய செல்வாக்காக இருக்கும். ஏனென்றால் இதை குறிப்பிட்டு பேசுகிறோம் என்று சொன்னால், தமிழகத்தில் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலேயும் தனியார் நடத்தக்கூடிய பள்ளிகள்லையும் சிறுபான்மையினர் நடத்தக்கூடிய பள்ளிகளில் தான் அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர் எண்ணிக்கையை விட அதிகமாக இருக்கிறது. நீங்கள் எங்கே பார்த்தாலும், குறிப்பாக தென் மாவட்டங்களில் ஒவ்வொரு குறிப்பிட்ட சமுதாயத்தினர் நடத்துகிறாங்க, மத்திய மாவட்டங்களில் குறிப்பிட்ட சமுதாயத்தை நடத்துகிறாங்க, கொங்கு மண்டலத்தில் குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர் நடத்துகிறாங்க, டெல்டா மாவட்டங்களில் குறிப்பிட்ட, அப்போ இந்த கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு நான்கு திசையிலும் தமிழகத்தில் அந்தந்த பகுதியில் யார் அதிக செல்வாக்குள்ள சமுதாயமோ அந்த சமுதாயங்கள் காலங்காலமாக அரசு உதவி பெறும் பள்ளியை நடத்துகிறாங்க. தனியார் பள்ளிகளை முற்றிலுமாக சிங்கிள் மேனேஜ்மெண்ட்டாக நடத்துகிறாங்க, கமிட்டி மேனேஜ்மெண்ட்டாக நடத்துகிறாங்க, அன்எய்டட்லேயும் நடத்துகிறாங்க, எய்டட்லேயும் நடத்துகிறாங்க. இது தவிர மைனாரிட்டி ஸ்கூல் நிறைய இருக்குது. கிறிஸ்டியன் மைனாரிட்டி ஸ்கூல் இருக்குது, முஸ்லீம் மைனாரிட்டி ஸ்கூல் இருக்குது, கள்ளர் சமுதாயத்துடைய பள்ளிகள் இருக்கிறது, நாடார் மகாஜன சபை பள்ளிகள் இருக்கிறது, நகரத்தார் பள்ளிகள் இருக்கிறது, கொங்கு மண்டலத்தில் க க கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் நடத்தக்கூடிய பள்ளிகள் இருக்கிறது, தஞ்சையில் முக்குலத்தோர் நடத்தக்கூடிய பள்ளிகள் இருக்கிறது, சென்னையில் பாரம்பரியமான பள்ளிகள். ஆக நீங்கள் ஒட்டுமொத்தமாக பள்ளி கல்வித்துறை ஆய்ந்து பார்த்தால் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர் எண்ணிக்கையை விட அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர் எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்குது, அரசாங்கத்துக்கு தெரியும். ஆனால் இதில் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் இருக்காங்கங்க. கஷ்டப்பட்டு அரசு உதவி பெறும் பள்ளியில் மேல்நிலை தேர்வில் அறநூறுக்கு ஐநூற்றி அறுபது எடுத்த ஒரு மாணவன் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருந்தும் அரசு பள்ளி மாணவனுக்கு தான் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு என்று சட்ட திருத்தம் இருக்கிற பொழுது இவன் அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்தான் என்ற காரணத்திற்காக அவனுக்கு மருத்துவ இடஒதுக்கீடு கிடைக்கவில்லை. இரண்டு ஆண்டு காலமாக அவன் உள்நாட்டிலே படிக்க முடியாமல் வெளிநாட்டிற்கு முயற்சி செய்து அங்கு ஒரு ஏஜென்ட்டிடம் பணத்தை கட்டி ஏமாறக்கூடிய நிலைமை அரசு உதவி பெறும் பள்ளியிலே படித்த ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு மருத்துவ இடஒதுக்கீட்டில் இருக்கிறது என்றால் இதை பற்றிய கூட ஒரு தெளிவு கூட அரசாங்கம் அரசாங்கம் நடத்தக்கூடிய அதிகாரிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் தெரியவில்லை என்பது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. ஆகவே உடனடியாக இதில் கவனம் செலுத்தி தமிழகத்துடைய முதல்வர், பள்ளிக்கல்வி அமைச்சர், உயர்கல்வி அமைச்சர்கள் எல்லாம் என்று எப்படி அஇஅதிமுக ஆட்சியிலே அரசு பள்ளி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு கொண்டு வந்தார்களோ ஏழு புள்ளி ஐந்து சதவீதம், அதுபோல் அரசு உதவி பெறும் பள்ளியில், தனியார் பள்ளியில் சிங்கிள் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கலாம், கமிட்டி மேனேஜ்மெண்ட்டாக இருக்கலாம், எய்டட் ஸ்கூலாக இருக்கலாம், அன்எய்டடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அங்கீகாரம் கொடுக்குறது அரசாங்கம். கொடுத்த பிறகு படிக்கிறான் மாணவன். அப்போ லட்சக்கணக்கில் மாணவன் படித்து தன்னுடைய கனவு மருத்துவமாகணும் இருக்கும் பொழுது ஏற்கனவே அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஒரு கோட்டா சிறப்பு சட்டம் இதே சட்டமன்றத்தில் இயற்றப்பட்டிருக்கிற பொழுது நீங்கள் ஏன் ஒரு சிறப்பு ஆர்டினன்ஸை கொண்டு வந்து ஒரு பத்து சதவீதமோ அல்லது ஒரு அஞ்சு சதவீதம், ஒரு ஏழு சதவீதம், ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் அரசு ஒதுக்கீடு அரசு மாணவர்களுக்கு இருக்கா, ஒரு ஏழு சதவீதமாக கூட கொண்டுட்டு வந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளையும் தனியார் பள்ளியிலையும் படிக்கக்கூடிய ப்ளஸ் டூ மாணவர்களுக்கும் மருத்துவ இடஒதுக்கீட்டில் இடம் தர வேண்டும். இது இதில் வந்து கண் நீங்கள் இப்போ பொதுமக்கள் மத்தியில் என்ன பேசப்படுகிறதுனா நீட் தேர்வுக்கான விலக்கு பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. பல்வேறு அரசியல் கட்சிகள் எடுத்துகிட்டு போகிறாங்க, எதிர்கட்சிகள் அரசியல் எடுத்துகிட்டு போகிறாங்க, ஆளுங்கட்சி அதை மறுத்து பேசுகிறாங்க. ஆனால் கண்ணுக்கு தெரியாமல் பல லட்சம் மாணவர்களுடைய மருத்துவ கனவு என்பது உதவி பெறும் பள்ளியில் படிக்கக்கூடிய பல லட்சம் மாணவர்கள் உதவி பெறும் பள்ளியில் தான் அதிகமாக இருப்பாங்க. கம்பேர் பண்ணால் தெரியும், கணக்கெடு புள்ளி விவரத்தை பார்த்தா ஒவ்வொரு சிஓட்டையும் கேட்டால் தெரியும். அப்போ உதவி பெறும் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டு என்பதை பத்து சதவீதமாகவோ அல்லது ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை ஒதுக்கி தருவதற்கான சிறப்பு சட்டத்தை மாநில அரசாங்கம் விரைவில் கொண்டு வந்து கிராமங்களில், குறிப்பாக இன்றைக்கு பல கிராமங்கள் அரசு உதவி பெறும் பள்ளியில் தான் மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க, அவர்களுக்கான வாழ்வாதாரத்தையும் மருத்துவ கனவை நனவாக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.